ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கு என்ன ப்ரெடிக்ஷன் பார்த்துடலாம். விஜய் காவேரிக்காக சீரியல் பார்க்குற வெறித்தனமான விக்கா ஃபேன்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் வந்துட்டு ஓவராக ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டுருப்பாரு. கரெக்டாக காவேரி வர வெண்ணிலாவை பார்த்து ரொம்ப ரசனை ரசனையாக பேச ஆரம்பிச்சிருவாரு. அது காவேரிக்கு ரொம்பவே ஹர்ட் பண்ணிடும். காவேரி வந்ததுமே சொல்லுவார், வெண்ணிலாவை எப்படியெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன் தெரியுமா காவேரி, வெண்ணிலாவை ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நான் ரசித்து ரசித்து பார்த்துக்கிட்டேன். அவங்க அப்பா அம்மாவும் அப்படி வளர்த்தாங்க, அவள் எப்படியெல்லாம் வாழ வேண்டியவ தெரியுமா, நான் மட்டும் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா எப்படியெல்லாம் சந்தோஷமாக நான் பார்த்துருந்துருப்பேன். எங்களுக்காக ஒரு கனவு கோட்டையவே நான் கட்டி வச்சுருந்தேன். வெண்ணிலாவுக்கு நான் இப்படியெல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் வெண்ணிலாவை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கனவாக நினச்சிட்டு இருந்தேன். அவங்க அப்பா அம்மாவும் நான் அவளை வெண்ணிலாவை டேக் கேர் பண்ணிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்துட்டு ஊருக்காரங்க தப்பாக நினச்சாலும் பரவாயில்லன்னு இந்த பண்ணை வீட்டில் நீங்கள் இருக்கிற வீட்டில் கொண்டு வந்து வெண்ணிலாவே அவங்க குடும்பத்தையும் ஸ்டே பண்ண வச்சேன். பட் எங்கள் சித்தப்பா அந்த ஃப்ராடு பண்ண வேலைனால தான் இப்போ எல்லாமே வந்துட்டு டோட்டலாக மாறிடுச்சு. வெண்ணிலாவுக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு, எனக்கு இப்படி ஒரு நிலமை, என்னால் வந்துட்டு உனக்கு இப்படி ஒரு நிலமை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஃப்ராடு மட்டும்தான். அந்த ஆள் மட்டும் என் கையில் கிடைச்சானா அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். அந்த ஆள் மேலே கொல்ல வெறியில் இருக்கேன். அந்த ஆள் எப்படி இப்படி வெண்ணிலாக்கு பண்ணலாம், அந்த ஆள் ஈஸியாக வந்துட்டு அவங்கள ஊரை விட்டு துரத்துறதுக்கு வேண்டி இப்படி ஒரு பிளான் பண்ணி வந்துட்டு அவங்கள விட்டு துரத்துற போக தானே அவங்க அப்பா அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவங்க போய் சேர்ந்தாங்க. வெண்ணிலா வந்துட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. வெண்ணிலாவுக்கு ஒரு பக்கம் அவங்க அப்பா அம்மா போயிட்டாங்கன்ற அதிர்ச்சி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னை விட்டுட்டு பிரிஞ்சிருவாளோன்ற பயத்தில் தான் வெண்ணிலாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு டாக்டர் வேற சொல்கிறாங்க. அந்த குற்ற உணர்ச்சி என்னை ஒவ்வொரு செகண்டும் கொன்னுட்டு இருக்கு காவேரி. உன்கிட்ட கூட என்னால் சரியாக பேச முடியல. என்னை மன்னிச்சிரு காவேரி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் பண்ணிட்டு இருக்கிறதும் தப்பு தான். உன்னை நான் கல்யாணமே பண்ணிட்டு இருக்க கூடாதுமா. தாத்தா பாட்டிக்காக வந்துட்டு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டணும்னு எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போது உன்னையும் சந்தோஷமாக பார்த்துக்க முடியாமல், உன் கூடயும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ முடியாமல், வெண்ணிலாவுக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்க முடியாமல் நான் ரணரணமாக வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஃபெக்ஸ் ஆகி நான் இப்போ நிற்கிறேன் முன்னாடி. எனக்கு மட்டும் ஏன் காவேரி லைஃப்பில் எதுவுமே நல்லா நடக்க மாட்டேங்குது, ஏன் என்னை மட்டும் கடவுள் இப்படி சோதிக்கிறாரு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரிக்கு அது ரொம்பவே ஹர்ட் பண்ணிடும். என்ன என்னை கல்யாணம் பண்ணதே தப்புன்ற அளவுக்கு இப்படி யோசிக்கிறாரே, இதெல்லாம் கேட்டுட்டும் இவர் கூட நான் எப்படி இனிமேல் வாழ முடியும்? வெண்ணிலாக்காக அவர் கரிசனப்படுறது கரெக்டு தான், அதை நான் தப்பு சொல்லவே இல்லை. இருந்தாலும் என்னை கல்யாணம் பண்ணதே தப்புன்ற அளவுக்கு இவர் மனசில் வந்துட்டு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா இவர் கூட நான் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? எல்லாரும் சொன்னது சரிதான் போல இருக்குது. வெண்ணிலாவை நான் இப்படி கூட்டிகிட்டு வந்தது தப்பு தான், நான் கூட்டிகிட்டு வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்கு. நான் பேசாமல் வெண்ணிலாவை அங்கேயே விட்டுட்டு ஜஸ்ட்டு வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லி ட்ரீட்மெண்ட் அங்கே இருந்துகிட்டே வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு வந்துட்டு விஜய் ஹர்ட் ஆகியிருந்திருக்க மாட்டார். எங்களுக்குள்ளே இவ்வளோ கேப்பும் வந்திருக்காது. நான் பண்ணது தான் தப்பு போல இருக்குது. என்னதான் இவர் குடி போதையில் சொன்னாலும் இவர் சொன்னது அத்தனையுமே உண்மை உண்மைதான். அவர் மனசில் இருக்கிறது தானே அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னை கல்யாணம் பண்ணதே தப்புன்ற அளவுக்கு அவர் மனசில் வந்துருச்சுன்னா நான் என்ன இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு சுத்தமாக புரியல.
அப்படின்ற மாதிரி காவேரி நினச்சிருந்தோன்னே அவங்க கண்ணிலேருந்து பயங்கரமாக வந்துட்டு பொல பொலன்னு தண்ணி வந்துடும். அதை பார்த்ததுமே விஜய், காவேரி நீ அழுகக்கூடாது, காவேரி நீ அழுகவே கூடாது, உன் கண்ணிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்தால் கூட என்னால் தாங்கிக்கவே முடியாது. நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா, உன்னை எப்படியெல்லாம் நான் பார்த்துக்கணும்னு நினச்சேன் தெரியுமா, பட் இப்படியெல்லாம் வந்துட்டு நம்மளுக்குள்ளே நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல காவேரி. நீ சந்தோஷமாக இருக்கணும் காவேரி, உன் நல்ல மனசுக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும். நான் வெண்ணிலா வந்துட்டு என் உலகத்திலே வந்துட்டு அந்த பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு இல்லை, அவ்வளோ நல்ல கேரக்டர், அவ்வளோ நல்ல பொண்ணு, எல்லாருக்காகவும் நல்லதை நினைப்பான்னு சொல்லி என் மன மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். வெண்ணிலாவையும் தாண்டி நீ அதை விட பயங்கரமான கேரக்டர், நீ எப்போதுமே எல்லாத்துக்கும் நல்லது மட்டுமே நினைப்ப, நல்லது மட்டுமே பேசுவேன். நீயும் எனக்கு ரொம்ப முக்கியம்தான் காவேரி. பட் இந்த மாதிரி சூழ்நிலையில என்னால் எதுவுமே பண்ண முடியல, வெண்ணிலாவை தாண்டி என்னால் எதுவும் யோசிக்க முடியல, உன் கூடயும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியல. என்னை மன்னிச்சிரு Kaveri, please understand me, sorry Kaveri, sorry Kaveri அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, புரியுது எனக்கு உங்களோட சுச்சுவேஷன் புரியுது, வெண்ணிலாவுக்கு உங்களால் தான் இப்படி நடந்துருச்சுன்ற குற்ற உணர்ச்சியில் தான் நீங்கள் இந்த அளவுக்கு தடுமாறி போய் நிற்கிறீங்கன்னு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம், நான்லாம் தப்பாக நினச்சிக்கல, என்னால் பேலன்ஸ் பண்ணிட முடியும். ஒன்ஸ் வந்துட்டு வெண்ணிலாவுக்கு நம்ம க்யூர் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சர்க்காஸ்டிக்காக அவங்களும் பேசுவாங்க. பட் அவங்க மனசுக்குள்ளே அவ்வளோ கேள்வியும் அவ்வளோ வந்துட்டு அழுகையும் இருக்கும். அதை அப்படியே வந்துட்டு தாங்கிக்கிட்டு விஜய் கை கா கை கைத்தாங்களாக அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சுருவாங்க. படுக்க வச்சதுக்கப்புறம் ரொம்பவே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. நானும் விஜயும் எப்படியெல்லாம் வாழணும்னு நினச்சிருந்தேன், இப்படியெல்லாம் கனவு கோட்டையை கட்டி வச்சுருந்தேன், இப்படி எப்படியெல்லாம் வாழணும், இவ்வளோலாம் நம்ம சந்தோஷமாக இருக்கேன், இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு நான் மே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுட்டு மிதந்துட்டு இருந்தேனே, அந்த மாதிரி டைமில் எனக்கு ஏன் இப்படி ஒரு சூழ்நிலையில் கடவுள் கொடுத்தாருன்னு தெரியல. இப்போ கூட குமரன் மாமா சொல்கிறாரு, விஜய் மாதிரி ஒருத்தர் எனக்கு புருஷனாக கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு எனக்கு கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அதுதான் உண்மை. இப்போ வெண்ணிலாக்காக இவ்வளோ யோசிக்கிறவர் எனக்காக எவ்வளோலாம் யோசிச்சிருப்பாரு, என்னை எப்படிலாம் தாங்கினாரு. பட் இது ஏன் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் வந்து கொண்டு போய் முடிஞ்சதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. கடவுள் ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாருனே தெரியலையே. இப்போ இவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என் லைஃப்பை நினச்சா எனக்கே பயமாக இருக்குது. இவர் வெண்ணிலாவை தாண்டி எதுவுமே யோசி யோசிக்க மாட்டார் போல இருக்குது, நம்மளே ஒரு கட்டத்தில் வேண்டான்னு கூட முடிவெடுத்துருவாரோ போல் பயமாக இருக்குது எனக்கு. அவர் குடிபோதையிலே பேசியிருந்தாலும் உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை கஷ்டப்படுத்துறது தப்பு தான்ற மாதிரி மீன் பண்ணாலா, இல்லை வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணதே தப்பு தான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரான்னு ஒன்றும் புரியலையே. அதுக்கான வித்தியாசத்தை என்னால் உணர முடியல. அவர் சொன்னதை பார்த்தா உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை கஷ்டப்படுத்துறது தப்பு தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. இருந்தாலும் அந்த வார்த்தை என் மனசில் வந்துட்டு ஆணி மாதிரி அழுத்தமாக நிற்கிது. இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு வாழ்க்கையே நரகமாக இருக்குது. இப்படி வெண்ணிலா ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனை. அந்த சமயத்தில் போய் நான் எந்த கேள்வியும் கேட்க முடியாதவரை அந்த கேட்டு அவரை எக்ஸ்ட்ரா வந்துட்டு நான் காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போதைக்கு எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் படுத்துருவாங்க. கரெக்டாக காலையில் விடிஞ்சதுமே வந்துட்டு விஜய் காவேரி கிட்ட பேச வரும்போது காவேரி வந்துட்டு கலாய்க்கிற மாதிரியே விஜய் பேசிகிட்டு இருப்பாரு. என்ன காவேரி, நான் நேற்று ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், என் மனசில் இருந்த பாரமெல்லாம் இறங்கிருச்சு, குமரன் நல்ல கம்பெனி கொடுத்தாரு, அதே மாதிரி தாத்தா கிட்டேயும் மனசை விட்டு பேசினேன் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி சொல்லுவாங்க, என்கிட்டயே நீங்கள் மனசை விட்டு தாங்க பேசுனீங்க, நிறைய விஷயத்த சொன்னீங்க, அப்போ தான் எனக்கு நல்லா புரிஞ்சுது உங்களோட கேரக்டர் என்னென்னு, உங்கள் மனசில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, என்னை எந்த அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்கிறது எனக்கு நேற்று தான் தெரிஞ்சுது அப்படின்னு மாதிரி சொல்ல, என்னடி உளறிட்டுருக்க, எப்போ பார்த்தாலுமே ஏதாவது ஆர்வக்கோளாறுல உளறதே தான் உனக்கு வேலையா காவேரி, என்னம்மா ஏம்மா காலையிலே இப்படி பேசுகிற, காலையிலே இப்படி பேசி என்னை மூட் அவுட் பண்ணாத காவேரி ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ நான் பேசுகிறதே உங்களுக்கு இப்போல்லாம் மூட் அவுட் மாதிரி ஆயிடுச்சா, என்னை அந்தளவுக்கு வெறுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, என்கிட்டேருந்து உங்களுக்கு டிவோர்ஸ் மட்டும்தானே வேணும், நான் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன், நான் உங்களை விட்டு போயிடுறேன், போதுமா, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, உங்களை எந்த விஷயத்துலையும் நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன், உங்களுக்கு இடையூறாக நான் நிற்கவே மாட்டேன், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை பண்ணிவிட்டு தாராளமாக போகலாம், லாயரை கூட்டிகிட்டு வந்து அதுக்காக தானே நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாமே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணுங்கள், என்ன வேணுமோ பண்ணுங்கள், நான் வந்துட்டு உங்களை விரும்பின ஒரே காரணத்துக்காக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் உங்களை தாண்டி எதுவுமே யோசிக்கவும் மாட்டேன், நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்குறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன், அதே மாதிரி உங்களை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நான் ஃபீல் பண்ணுவேன், உங்களையே நினச்சி என் வாழ்க்கையை முடிச்சுக்குவேன்லாம் நினைக்காதீங்க, நீங்கள் இல்லாமலும் என்னால் வந்துட்டு மூவ் ஆன் பண்ண முடியும், உங்களுக்கு எப்படி டிவோர்ஸ் வேணுன்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணீங்களோ, நான் வேண்டான்னு முடிவு எடுத்தீங்களோ அதே மாதிரி என்னாலையும் அப்படி இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹார்ஷாக பேச விஜய்க்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடும். என்ன இவ, நம்ம இவளுக்கு வேண்டி என்னென்னமோ யோசிச்சுட்ருக்கோம், கம்பெனியில் வந்துட்டு வர எல்லா ப்ராஃபிட்ஸ்லேயும் எல்லா ஷேர்ஸ்லேயும் கம்ப்ளீட்டாக ஈக்குவலாக பிரித்து காவேரி அக்கௌண்ட்டுக்கு பாதியும் என் அக்கௌண்ட்டுக்கு பாதியும் பிரித்து போகிற மாதிரியும் என்னோடய சொத்து பத்து எல்லாத்தையுமே அவளுக்கு ஈக்குவலாக வந்துட்டு பிரித்து தர மாதிரியும் அடுத்த ப்ராசஸ் பண்ணலான்ட்டு இருந்தா இவ எதேதோ பேசி காமெடி பண்ணிகிட்ருக்காளே, காலையில் இவ பேசுகிறத நினச்சி சிரிக்கிறதா இல்லை இவளுக்கு பதில் சொல்கிறதானே தெரியல அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். காவேரி மறுபடியும் டென்ஷன் ஆயிடுவாங்க. நான் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு ஏதோ நினச்சி சிரிக்கிறீங்க, வாயில் ஒரு மாதிரி சிரிப்பு வர மாதிரி தெரியுது, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்க, வெண்ணிலாவை பற்றி யோசிக்கிறீங்களோ, வெண்ணிலாவை பற்றி யோசிச்சுட்ருங்க, நான் பேசுகிற எதையுமே காதில் கூட வாங்கிடாதீங்க, ஏன் தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோ கேட்கும்போது உடனே திரும்பவும் வந்துட்டு விஜய் யோசிப்பாங்க, பேசாமல் கம்பெனியில் எல்லா ப்ராஃபிட்ஸ்லேயும் ஈக்குவலாக ஷேரிங் போகிறத வந்துட்டு காவேரி கிட்ட சொல்லிடலாமா, இவ வேறு இப்படி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காளே, தப்பாக நினச்சி ஆர்வக்கோளாறுல ஏதாவது பண்ணிட போகிறா அப்படின்ற மாதிரி யோசிக்க, வேண்டாம் வேண்டாம், இவ கொஞ்சம் இன்னும் டென்ஷனாகவே ஆகட்டும், இதே டென்ஷன்லேயே இருக்கட்டும், நம்மளை பற்றி என்ன தான் அவள் நினைக்கிறா, எப்படி தான் வந்துட்டு அவளுக்கு தாட்ஸ் எல்லாம் போகுதுன்னு நம்மளும் பார்க்கலாம், டிவோர்ஸ் வரைக்கும் நல்லா நினச்சி வச்சிருக்காளா, அந்த அளவுக்கு சீரியஸ் பீஸ் எல்லாம் இல்லை, அதை விட நான் உன்னை உன்னை போய் நான் எப்படிடி டிவோர்ஸ் பண்ணுவேன், உன்னை நீ இல்லாமல் நான் எப்படிடி வாழுவேன், அதையாவது யோசிச்சு பார்த்தியா, நீ இல்லாத ஒரு நிமிஷம் கூட இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியாதுன்றதை ஏன்டி புரிஞ்சுக்காம ஏதாவது உளறிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சி, காவேரி நான் போய் வெண்ணிலாவை பார்க்கணும், வெண்ணிலா சாப்பிட்டாலே இல்லையான்னு தெரியல, இந்த மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருக்காத, நீ யோசிக்கிறதெல்லாம் எதுவும் கரெக்டு கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தையில் பதில் சொல்லிட்டு வெண்ணிலாவை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போனது திரும்பவும் வந்துட்டு காவேரிக்கு டென்ஷன் ஆயிரும். நான் இங்கே ஒருத்தி எப்படி புலம்பிக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ வருத்தத்தில் பேசிகிட்டு இருக்கேன், அதை கூட காதில் வாங்காமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு வெண்ணிலாவை பார்க்குறேன்னு போகிறாரு, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல, எல்லாம் அவன் என் நேரம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குமரனை காட்டுவார். குமரனுக்கு வந்துட்டு ஃபைனல் ஆடிஷன் இன்றைக்கி தான் இருக்கும். கதாநாயகன் ஷோவில் இன்றைக்கி ஃபைனல் ஆடிஷனில் வந்துட்டு ஆஸ் யூஷுவல் வந்துட்டு எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி குமரன் வந்துட்டு ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்கிடுவார். கதாநாயகன் வந்துட்டு டைட்டிலே வந்துட்டு குமரனே வின் பண்ணிடுவார். அவருக்கு வந்துட்டு கேஷ் ப்ரைஸும் வந்துட்டு டென் லேக்ஸ் ருபீஸ் கிடைக்கும். குமரனுக்கு அவ்வளோ சந்தோஷமாயிரும். இந்த உலகத்தையே ஜெயிச்ச அளவுக்கு அவர் ரொம்ப சந்தோஷத்தில் வந்துட்டு அவர் மிதந்துட்டுருப்பார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் தான் முதல்ல அவர் நினைப்பார். விஜய் மாதிரி ஒரு நல்லவர்னால மட்டும்தான் நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. அவர் அவ்வளோ அவரும் அவளோட ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு கீழே இறங்கி ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நான் இங்கே வரதுக்கான முக்கிய காரணமே அவர் தான் அப்படின்ற மாதிரி ஸ்டேஜ்லேயுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே ஜெயிக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னங்கும் போது விஜயோட பேரை மென்ஷன் பண்ணி சொல்லுவார். விஜய்னால மட்டும்தான் நான் இங்கே வந்தேன், விஜய் காவேரி எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் நல்ல மனசுக்கு ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கணுங்கிற மாதிரி அவ்வளோ பேர் முன்னாடி அந்த ஸ்டேஜ்லேயும் சொல்லுவார். அதுக்கு அடுத்தது கங்கா அவங்க ஃபேமிலி பற்றி எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லுவார். இந்த விஷயத்தை கூட நான் இன்னும் என் ஒய்ஃப் கிட்ட சொல்லவே கிடையாது, நான் டைட்டில் வின் பண்ணிட்டு தான் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்னு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கரெக்டாக அந்த ஆடிஷன் ஷோலேருந்து வெளியில் வந்து கங்காவுக்கு கால் பண்ணலான்னு போவார். வேண்டாம் வேண்டாம் கால் எல்லாம் பண்ண வேண்டாம், கால் பண்ணி வந்துட்டு சொல்கிறதுக்கு பதிலாக நேரில் போய் அவளோட சந்தோஷத்தை வந்து அவளோட முகத்தில் பார்க்கணும், அவள் எப்படி ஃபீல் பண்ணுறா அப்படின்றத நான் என் கண்ணால் பார்க்கணும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு விஜய்க்கு மட்டும் கால் பண்ணுவார். விஜய் இந்த மாதிரி கால் பண்ணதுமே விஜய்க்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவார். குமரன் இந்த டைமுக்கு கால் பண்ணுறாரு, இன்றைக்கி ஆடிஷனுக்கு வேறு போயிருக்காரு, ஈவினிங் ரிசல்ட் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க, கரெக்டாக கால் வருது அப்படின்ற மாதிரி ஹலோ குமரன் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஸ்டார்ட் பண்ணுவார். பிரதர் உங்களுக்கு எப்படி பிரதர் தெரியும், என்ன பிரதர் நீங்கள் இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கீங்க, என் மேலே உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கையா, உங்களை மாதிரி ஒரு பிரதர் கிடைக்கிறதுக்கு, உங்களை மாதிரி ஒரு எனக்கு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் பிரதர். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நான் தான் கதாநாயகன் டைட்டில் வின் பண்ணியிருக்கேன், எனக்கு பத்து லட்ச ரூபா கேஷ் வேறு கொடுத்துருக்காங்க பிரதர், என்னால் இதெல்லாம் நம்பவே முடியல, நானாக இதெல்லாம் பண்ணுறேன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப வந்துட்டு அப்படியே புல்லரிக்குது பிரதர், என்னால் இதெல்லாம் நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் சொல்லுவார், brother you deserve it brother, நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் உங்களால் பண்ண முடியும், உங்களுக்கு இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குன்றதை நான் அனலைஸ் பண்ணி தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஷோவை பற்றியே சொன்னேன், நான் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் வின் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா, இனி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக தான் போக போகுது, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா லைஃபுமே இனிமேல் மாறப்போகுது, நீங்கள் கங்காவை எப்படியெல்லாம் வாழ வைக்கணும்னு நினச்சிங்களோ அதை விட பல மடங்கு நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்க தான் போகிறீங்க. அந்த ஷோவில் போய் கதாநாயகன் டைட்டில் வாங்குறதெல்லாம் சும்மா கிடையாது பிரதர், இனி பாருங்கள் எவ்வளோ டேரக்டர்ஸ் வந்துட்டு உங்ககிட்ட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, என்னெல்லாம் மறந்துடாதீங்க பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே குமரன் சொல்வார், பிரதர் என்ன பிரதர் என்ன போய் இப்படி கேட்டுட்டீங்களே, நீங்கள் தான் பிரதர் என்னோட ஆண்டவர், நான் யாரையுமே இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்பினது கிடையாது, இந்த அளவுக்கு யாருமே எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டும் இருந்தது கிடையாது, நிவின்க்கு அப்புறம் நீங்கள் தான் எனக்கு எல்லாமே பண்ணியிருக்கீங்க, நிவின் அவரை மாதிரியே வந்துட்டு நீங்களும் கேஷுவலாக பேசி என் கூட இவ்வளோ க்ளோஸாகி இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணி இவ்வளோ மோட்டிவேட் பண்ணி எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து இவ்வளோ அளவுக்கு ஊக்குவிச்சு இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் தான். சொல்லப்போனால் இப்போ நான் ஜெயிச்ச விஷயத்த உங்ககிட்ட தான் பிரதர் முதல்ல கால் பண்ணி சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் தான் அதுக்கு தகுதியானவர், நான் உங்ககிட்ட சொல்லாமல் கங்கா கிட்ட சொல்கிறதுக்கு கூட விரும்பலை, முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லணும்னு நான் கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பிரதர், நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், நீங்கள் உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா வரணும் பிரதர் அப்படின்ற மாதிரி விஜய் ரொம்ப வாழ்த்தி பேசுவார்.
நான் கங்கா நான் காவேரி கிட்ட சொல்லிடுவா பிரதர், காவேரி வந்துட்டு பக்கத்து ரூமில் தான் இருக்கா, நான் இப்போவே போய் காவேரி கிட்ட சொன்னேன்னா அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, வேண்டாம் வேண்டாம் பிரதர் ப்ளீஸ் சொல்லிடாதீங்க, நான் டேரெக்டாக வந்துட்டு காவேரி, கங்கா, அத்தை, அம்மாத்தா எல்லாத்தையும் பார்த்து டேரெக்டாக சொல்லணும், அவங்க ஃபேஸில் இருக்க எல்லா எக்ஸ்ப்ரெஷனையும் அவங்களோட சந்தோஷத்தையும் நான் நேரில் பார்க்கணும் பிரதர், ஸ்வீட்டோடு நான் வந்துடுறேன், நீங்களும் ரெடியாக இருங்க, வீட்டுக்கு வரோம், இன்றைக்கி மாஸ் பண்ணுறோம், இன்றைக்கி கண்டிப்பாக என்னோடய ட்ரீட் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, வாங்க வாங்க பிரதர், உங்களை பார்க்கறதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சரவடியோடு நான் காத்துக்கிட்டு இருக்கேன், வாங்க உங்களை welcome பண்ணுறேன், எப்படி welcome பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு காலை கட் பண்ணுவாங்க.